Welcome to Nellai happy kitchen. இன்றைக்கி காலையிலே கார்டன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கேன். ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், காய்கறிலாம் நிறைய கார்டனில் போட்டிருக்கோன்னு. இப்போ தான் வந்து கத்திரிக்காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் ரோல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் சூடான வெந்நி சேர்த்துக்கணும். இது வந்து கை பொறுக்கிற அளவு சூடு இருந்தால் போதும். இது கூட ஒரு ஸ்பூன் ஈஸ்ட், ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கணும். ஒரு பவுலில் ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கணும். இந்த மாவுக்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஈஸ்ட்டை இந்த மாவோடு சேர்த்து நல்லா கலந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துட்டு அதை ஒரு ஏர்டைட்டான மூடி போட்டு ஒரு மணி நேரம் அப்படி வைக்கணும். சிக்கன் ரோலுக்கு தேவையான ஃபில்லிங்கை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி அதோடு சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். இந்த ஃபில்லிங்க்கு தேவையான ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். தேவைப்பட்டதுன்னா அதுக்கப்புறம் கூட உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கணும். கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மல்லிப்பொடி எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். நான் இன்றைக்கி இந்த ஃபில்லிங்க்கு அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். எண்ணெயில் மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதோட சேர்த்துக்கணும். எலும்பு எதுவுமே இல்லாமல் பொடிசாக சிக்கனை கட் பண்ணி எடுத்துக்கிடுங்க. இந்த மசாலாவோடு சேர்த்து இந்த சிக்கனையும் நல்லா கலந்து விடணும். இதை ஒரு மூடி போட்டு வேக வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம சிக்கனை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கனால சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ மல்லியலை சேர்த்துக்கிட வேண்டியதான். இப்போ நம்மளோட சிக்கன் ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சிக்கன் ரோலை பைண்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு பவுலில் மூணு முட்டை சேர்த்து ஒரு ஸ்பூன் உப்பு, கொஞ்சமாக பெப்பர் பவுடர் எல்லாம் சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கணும். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இன்னொரு முறை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டையாக உருட்டி கொஞ்சமாக மாவு தடவி நம்ம சப்பாத்தி மாவு உருட்டுறத மாதிரி நீல வாக்கில் உருட்டி எடுத்துக்கணும். மாவை நல்லா நீல வாக்கில் தேய்ச்சி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ஃபில்லிங்கை வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்மளோட தேவைக்கேற்ப எவ்வளவு நமக்கு ஃபில்லிங் வேணுமோ அந்த அளவுக்கு வச்சு ரோல் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கணும். இப்போ நல்லா உருட்டி எடுத்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து பைண்ட் பண்ணி எடுத்துக்கிறோம். மிச்சம் இருக்கிற இந்த ரெண்டு கார்னர்ஸையும் இந்த மாதிரி மடக்கி விட்டுறணும். சிக்கன் ரோலை கோட் பண்ணுறதுக்கு ஒரு ஆறு பிரெட் துண்டை பொடிசாக கட் பண்ணி தூளாக்கி எடுத்துக்கணும். ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ரோலை முட்டையிலையும் பிரெட் தூள்லேயும் நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஒரு ஃப்ரை பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் ரோலை பொரித்து எடுக்க வேண்டியதான். மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்துக்கணும். இந்த சிக்கன் ரோலுக்கு டொமேட்டோ கெச்சப்போடு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.